நாடாளுமன்ற தேர்தல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பாகிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் arakkonam தொகுதி குறித்த கண்ணோட்டத்தை இப்போது பார்க்கலாம். கடந்த ஆயிரத்தி
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்து வரும் இந்த தொகுதியும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டது. அதன்படி திருத்தணி, arakkonam, சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு ஆகிய ஆறு தொகுதிகள் இதில் உள்ளடங்கியிருக்கின்றன. இத்தொகுதியின் தற்போதைய உறுப்பினராக இருப்பவர் திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன். இந்த தொகுதி தான் சந்தித்த முதல் தேர்தல் தொடங்கி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வரை தொடர்ந்து ஐந்து முறை காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற வைத்திருக்கிறது. தொகுதியின் தற்போதைய மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆகும். இதில் ஆண்களை விட பெண்களே அதிகம். புகழ்பெற்ற திருத்தணி முருகன் கோவில், சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் மலைக்கோவில் போன்றவை இந்த தொகுதியின் முக்கிய அடையாளங்கள். விவசாயம் மற்றும் தொழில்துறையை சமமாக கொண்டிருக்கும் தொகுதியாக இது இருக்கிறது. இங்கு நெல், கரும்பு, வாழை, நிலக்கடலை போன்ற பயிர்கள் அதிகம் சாகுபடியாகின்றன. விசைத்தறி தொழில், தோல் தொழில் போன்றவற்றுடன் சிட்கோ, சிப்காட் தொழில் வளாகங்கள் மற்றும் M R F, T V S, Brake India போன்ற முன்னணி நிறுவனங்களும் இந்த தொகுதியில் தான் அமைந்திருக்கின்றன. சர்வதேச அளவில் தோல் பொருள் ஏற்றுமதிக்கு பெயர் பெற்ற ராணிப்பேட்டை, மேல்விஷாரம் ஆகியவை இந்த தொகுதியில் தான் அடங்குகின்றன. வன்னியர்கள், பட்டியல் இனத்தவர், முதலியார் மற்றும் நாயுடு சமூகத்தினர் இங்கு அதிக அளவில் வசிக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவின் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் ஹரி வெற்றி பெற்ற நிலையில் கடந்த தேர்தலில் மீண்டும் இத்தொகுதி திமுக வசம் வந்தது. இந்த தேர்தலில் அக்கட்சியின் ஜெகத் ரட்சகன் ஆறு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று தொண்ணூறு வாக்குகளை பெற்று மூன்றாவது முறையாக வாகை சூடினார். அதிமுக ஆதரவுடன் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் ஏ கே மூர்த்தியை அவர் சுமார் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இந்த முறையும் அவரே மீண்டும் திமுக வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். அவர் தொகுதிக்கு சில பணிகளை செய்திருந்தாலும் ராணிப்பேட்டை சிப்காட்டில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை மீண்டும் திறப்பது, பாலாறு மாசடைய காரணமாக இருக்கும் தோல் தொழிற்சாலை கழிவுகளை அகற்றுதல் போன்றவை மக்களின் நீண்டகால பிரச்சனைகளாக இருக்கின்றன. arakkonam, திருத்தணி ரயில் நிலையங்களில் விரைவு ரயில்கள் நின்று செல்ல வேண்டும். திருத்தணி, arakkonam பகுதிகளிலிருந்து நாள்தோறும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக அறுபதாயிரத்திற்கும் அதிகமானோர் சென்னை சென்று வருவதால் பத்து நிமிடங்களுக்கு ஒரு மின்சார ரயில் இயக்கப்பட வேண்டும் என்பதும் தொடர் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் ஜெகத் ரட்சகனே மீண்டும் திமுக சார்பில் இங்கு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக விஜயன், பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக வழக்கறிஞர் பாலு, நாம் தமிழர் கட்சி சார்பில் அப்சியா நஸ்ரின் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். வன்னியர் சமூகம் சார்ந்த பாமக இங்கு தங்கள் சமுதாயத்தினரின் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கும் அதே நேரம் அதன் கூட்டணியான பாஜகவால் பெரிய ஆதரவு இருப்பதாக தெரியவில்லை. மேலும் ஜெகத் ரட்சகனும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவராக உள்ளார். தொகுதியின் நீண்டகால உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் போன்ற கூட்டணி கட்சிகளின் வாக்கு வங்கி போன்றவையும் அவருக்கு பலம் சேர்க்கிறது. அது மட்டுமின்றி மற்றொரு பெரிய கட்சியான அதிமுக கணிசமான வாக்குகளை பெறும்போது அது திமுகவுக்கு சாதகமாக அமையலாம். இதனால் இங்கு மீண்டும் திமுக பக்கமே காற்று வீசுவது போல் தெரிகிறது. அடுத்ததாக நாம் vellore நாடாளுமன்ற தொகுதி குறித்த ஒரு அலசலை பார்க்கலாம். தமிழகத்தில் திமுகவுக்கு சவால் விடக்கூடிய சில தொகுதிகளில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பதினேழாவது தேர்தலை சந்திக்கும் இத்தொகுதியில் கடந்த முறை திமுக சார்பில் போட்டியிட்டு வென்ற அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்தே மீண்டும் போட்டியிடுகிறார். இஸ்லாமிய சமுதாயத்தை அதிகம் கொண்ட இந்த தொகுதியில் அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம், vellore, வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கின்றன. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது ஆகும். இவற்றில் ஆம்பூர், வாணியம்பாடி தொகுதியில் மட்டும் சுமார் மூன்று லட்சம் இஸ்லாமியர் வாக்குகள் உள்ளன. இந்த வாக்குகளே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் காரணியாக பார்க்கப்படுகிறது. அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம் போன்றவை விவசாயம் சார்ந்த பகுதிகளாகவும், வாணியம்பாடி, ஆம்பூர் போன்றவை சிறிய மற்றும் பெரிய அளவிலான தொழிற்சாலைகளையும் கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் பணப்பட்டுவாடா விவகாரத்தில் இங்கு தேர்தல் ரத்து செய்யப்பட்டு பிறகு சில மாதங்கள் கழித்தே தேர்தல் நடைபெற்றது. இதில் சுமார் எட்டாயிரம் வாக்குகள் மட்டுமே கூடுதலாக பெற்று திமுக வெற்றியை வசப்படுத்தியது. அக்கட்சியின் கதிர் ஆனந்துக்கு எதிராக பாஜக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்திலேயே போட்டியிடும் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் திமுகவுக்கு கடுமையான சவாலாக இருந்து வருகிறார். கடந்த முறை அதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அவர் சொற்ப வாக்குகளில் தோல்வி அடைந்ததால் தொகுதி மக்களிடம் சிறிய அனுதாபம் இருக்கிறது. மேலும் vellore தொகுதி முழுவதும் நன்கு அறியப்பட்ட நபராக இருப்பதாலும் தொகுதி மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி கடந்த சில வருடங்களாகவே vellore தொகுதி முழுவதும் மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட மக்கள் நலப் பணிகளில் அவர் தீவிரம் காட்டி வருவதால் அவை வாக்குகளாக மாறும் என பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக சின்னத்தில் போட்டியிடுவது அவருக்கு எதிர்வினையாற்றும் என்ற பரவலான பேச்சும் உள்ளது. அவர் சார்ந்திருக்கும் முதலியார் சமூகத்தின் வாக்குகள் பரவலாக கிடைக்கும் என்றாலும் பாஜகவுடனான கூட்டணி காரணமாக இஸ்லாமிய வாக்குகளை பெறுவதில் சிக்கல் இருக்கிறது. தொகுதியில் வன்னியர், முதலியார் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அதிக அளவில் உள்ளனர். தேர்தல் முடிவை நிர்ணயிக்கும் அளவுக்கு இஸ்லாமியர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக உள்ளது. இது படித்தவர்கள் நிறைந்த தொகுதியாக இருக்கும் போதிலும் ஏழை கூலி தொழிலாளிகள் எண்ணிக்கை மிக அதிகம். ஒருபுறம் நெல், தென்னை, கரும்பு, காய்கறி பயிர்களை கொண்ட விவசாயம் நடைபெறும் அதே நேரம் தோல் தொழிற்சாலைகள், பட்டாசு உற்பத்தி ஆலைகள் பலருக்கும் வேலைவாய்ப்பு தருகின்றன. ஒருபுறம் நெல், தென்னை, கரும்பு, காய்கறி பயிர்களை கொண்ட விவசாயம் நடைபெறும் அதே நேரம் தோல் தொழிற்சாலைகள், பட்டாசு உற்பத்தி ஆலைகள் பலருக்கும் வேலைவாய்ப்பு தரும் பீடி சுற்றும் தொழில் கூடங்கள் போன்றவையும் இங்கு பலருக்கும் வருவாய் ஆதாரமாக இருக்கின்றன. பாலாற்றில் தொடர்ந்து மணல் அள்ளப்படுவது, தோல் தொழிற்சாலைகளால் கிராம பகுதிகளில் நிலத்தடி நீர் ஆதாரம் பாதிக்கப்பட்டிருப்பது போன்றவை இத்தொகுதியின் முக்கிய பிரச்சனைகள் ஆகும். மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளி, தோல் தொழில் பூங்கா, மத்திய தோல் ஆராய்ச்சி நிலையத்தின் கிளை, தோல் தொழில்நுட்ப கல்லூரி போன்றவை நீண்டகால கோரிக்கைகளாகும். vellore விமான நிலையம் கட்டி முடிக்கப்பட்டும் பயன்பாட்டுக்கு வராமல் இருப்பதும் மக்களுக்கு அதிருப்தி தரக்கூடியதாக உள்ளது. கதிரானந்தும் ஏ சி சண்முகமும் வெற்றிக்காக மல்லுக்கட்டும் அதே வேளையில் அதிமுக சார்பில் பசுபதி, நாம் தமிழர் கட்சி சார்பில் மகேஷ் ஆனந்த் ஆகியோரும் வெற்றிக்கு வியூகம் அமைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை அதிமுக பாஜகவை விட்டு விலகி தேர்தலை சந்திப்பதால் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா விசுவாசிகளின் வாக்குகளை அக்கட்சி கூடுதலாக பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தேர்தல் கணக்குப்படி அது திமுகவுக்கே சாதகமாக அமையலாம். இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த ஆதரவோடு கடந்த முறை போல் இந்த முறையும் சிறிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. கதிர் ஆனந்தை சுற்றியே வாய்ப்பு வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம oh tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.